இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் வாட்டர் கலரில் ஸ்ப்ரெட்டட் சீரீஸ் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இமேஜ் தான் இப்போ நம்ம வரைய போகிறோம். இதை எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இமேஜிலேருந்து நம்மளுக்கு முன்னாடி வந்து குளம் நீர் இருக்குது, அடுத்தது செடிகள் இருக்குது, அப்புறம் வீடு, பின்னாடி மரம், அப்புறம் வயல், அதுக்கு பின்னாடி மரம், அதுக்கப்புறம் தான் ஸ்கை இருக்குது. இப்போது வாட்டர் கலரை பொறுத்தளவு நம்ம எப்போவுமே லாஸ்ட்டாக நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை தான் ஃபஸ்ட்டாக அப்ளை பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கை அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த ஸ்கை அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்கை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஏரியாவில் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி அப்ளை பண்ணிடுறோம். தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஸ்கையை நம்ம அப்ளை பண்ணிடுறோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஸ்கை வந்து அதிகமாக தெரியாது, அதனால் நான் டீட்டெயில் ரொம்ப பண்ணலை. அடுத்தது ஒரு ஸ்பேஸ் விட்டு மரத்துக்கான ஸ்பேஸை விட்டுட்டு கீழே கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதில் இந்த எல்லோ, அதாவது வயல் பகுதியை வச்சிடுறேன். அதுக்கும் கீழே க்ரீன், இந்த வயலுக்கு முன்னாடி இருக்கிற குளத்துக்கு கரை ஓரத்தில் உள்ள அந்த செடிகளை நான் அப்ளை பண்ணுறேன். இப்போது க்ரீன் கலர் எடுத்து வச்சிடுறேன். இப்போ க்ரீன்னொன்னே தொடர்ச்சியாக நான் ஒரே க்ரீன் வைக்க போகிறதில்ல. இதுக்கு இடையில இந்த சின்ன சின்ன மூங்கில் அந்த இடத்துல இருக்குது. இப்போ அந்த மூங்கிலுக்கான ஏரியாவை நான் கரெக்டாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு மற்ற இடங்கள்லாம் நான் க்ரீனுக்கான எங்கெங்கெல்லாம் க்ரீன் தெரியுதோ செடி தெரியுதோ அதை அப்ளை பண்ணிடுறேன். அடுத்தது கீழே வாட்டர் இருக்குது. இந்த வாட்டர் இருக்கும் பட்சத்தில் வாட்டரில் ஸ்கை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால் கீழே உள்ள வாட்டருக்கு ஃபஸ்ட்டு தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கையை கீழே அப்ளை பண்ணிடுறேன். அடுத்தது இந்த க்ரீன் குளத்து கரையை ஒட்டி எங்கெங்கெல்லாம் இந்த க்ரீன் இருக்கோ அந்த ஏரியாவை மட்டும் நான் ஃபில் பண்ணுறேன். இப்போ ஃபில் பண்ணும் பட்சத்தில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அங்கே தெரிகிற டீட்டெயிலில் மூங்கில் ஊன் இருக்குது, அந்த மூங்கில் கட்டியும் இருக்குது. அந்த மூங்கிலுக்கான ஸ்பேஸ் மட்டும் நான் கரெக்டாக கேப் விட்டுறேன். கேப் விட்டு கரெக்டாக கட் பண்ணிவிட்டு மற்ற இடங்களில் நான் க்ரீன் அப்ளை பண்ணுறேன். திரும்பவும் சொல்கிறேன், க்ரீன்னா ஒரே க்ரீன் நான் அப்ளை பண்ணுறது கிடையாது. க்ரீனில் நிறைய வேரியேஷன் இருக்குது, லைட்டு டார்க்கு அப்படின்னு நம்மளுக்கு என்னென்ன க்ரீன் வேரியேஷன்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் ஒரே டோனில் ஃபஸ்ட்டு டோன்லேயே கரெக்டாக அப்ளை பண்ணி அப்படியே வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது ஸ்ப்ரெட்டட் ஆகி கொஞ்சம் ஒரே க்ரீனில் இல்லாமல் கலர்ஃபுல்லான க்ரீனில் இருக்கும். அதாவது நிறையா க்ரீன் மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு க்ரீன் தெரியும். இப்போது நம்ம வரைகிறதுக்கு எடுத்துக்கொண்ட வரைபட தளத்தோட சைஸ் என்ன அப்படின்னா A5 size தான். இது வந்து இன்ச்சஸில் 5க்கு 8 இன்ச்சஸ் இருக்கும்.
சின்ன சைஸாக இருந்தால் தான் நம்ம ஸ்ப்ரெட்டட் ஒர்க் பண்ணுறதுக்கு டீட்டெயிலாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பெரிய சைஸில் நான் வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க் செய்ய முடியாது, அதில் நான் டீட்டெயில் ஒர்க்கு தான் செய்ய முடியும். அப்போது நம்ம ஸ்ப்ரெட்டட் ஒர்க் செய்கிறதுக்கு அதிகபட்சம் A4 சைஸ்க்குள்ளே இருந்துச்சுன்னா பெட்டர். பொதுவாகவே நம்ம கட் பண்ணுற இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ப்ரெஷ்ஷோட ஒரு போதுமான பயிற்சி நம்மளுக்கு வேணும். அந்த பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா எப்படியெல்லாம் எடுக்கணுங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கட் பண்ணுறதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள் கரெக்டான ஒரே அளவுக்கான கேப்பை நீங்கள் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அப்புறம் இந்த வாட்டர் கலர் பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல் என்ன அப்படிங்கிறத கீழே கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷனில் அதோட டீட்டெயில் இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இப்போது நம்ம இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் பண்ணும் பட்சத்தில் எங்கேயுமே நம்ம அதிகப்படியான டீட்டெயில் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் டீட்டெயில் இருக்கிற மாதிரி நம்ம அட்டன் பண்ணியிருப்போம். அது எப்படி அப்படின்னா, இப்போது டீட்டெயில் பண்ணுறதுக்கு நம்ம first tone, second tone, third tone இப்படி போய்கிட்டு இருப்போம். ஆனால் அது இல்லாமல் ஃபஸ்ட்டு டோன் அதிகபட்சம் ரெண்டாவது டோன்லேயே இந்த படத்தை நம்ம முடிக்க போகிறோம். இப்போது இந்த மரத்துக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த மரம் அப்ளை பண்ணும்போது அந்த மரத்துக்கான லைட்டு டார்க் என்னென்ன கலர் இருக்கோ அதை மிக்ஸ் பண்ணி ரெடியாகவே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போது ஃபஸ்ட்டு டோன் காய விட்டு ரெண்டாவது டோன் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வேலையெல்லாம் வேண்டாம். இதில் லைட் இருக்குது, அதோட டார்க் இருக்குது, அப்புறம் லைட் இருக்குது. இந்த மாதிரியான என்னென்ன கலர் டோன்லாம் உங்களுக்கு தெரியுதோ அந்த கலர் டோன்லாம் மிக்ஸ் பண்ணியே வச்சுக்கோங்க. பேலட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தேவையான இடங்களில் எல்லா கலரையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு டோன்லேயே டார்க் லைட்டு அப்ளை ஆகிடும். அடுத்தது இந்த மரத்துக்கான லீஃப் நம்ம வரைகிறோம். இப்போ லீஃப்னால் நம்மளுக்கு தெரிகிறது எல்லாமே லைட்டு அல்லது டார்க், இது ரெண்டு தான் தெரியுதுன்னு நினைப்போம். ஆனால் மீடியம் இருக்குது, வேரியேஷன் க்ரீன்லேயே நிறைய இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேரியேஷன்லாம் தெரியுதோ எல்லா கலரையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே. அல்லது நான் வந்து ஸ்பீடாகவே மிக்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்பப்போவே கலந்து கலந்து டேரெக்டாகவே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ நம்ம வைக்கக்கூடிய மரம் என்ன மாதிரி இருக்குது, அதோட இலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஹேண்டில் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மரத்துக்கான ஒரு ஃபீலை நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக் கொடுக்கும்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மரத்துக்கான லீஃப் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், லைட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன், டார்க்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், மீடியமும் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது நீங்கள் பார்க்குற இடத்துல ஒரே க்ரீன் மட்டும் அப்ளை ஆகியிருக்காது, நிறைய வேரியேஷனில் க்ரீன் அப்ளை ஆகியிருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு மேடும் பள்ளமும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இலையிலேயே நிறையா இருக்குது, பழுத்த இலை இருக்குது, காஞ்ச இலை இருக்குது, பச்சை இலை இருக்குது, இப்போ தான் துளிர் விடுற இலை இருக்குது. இப்படி எல்லாமே வேறு வேறு வேரியேஷனில் வர கலர் டோனில் தான் இருக்கும். அது தெரியணும் அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரியான நிறையா கலர் டோனில் வேரியேஷன் காட்டினா தான் தெரியும். இப்போது இந்த மரத்துக்கான லீஃப் நம்ம அப்ளை பண்ணுறோம். இது என்ன மரமோ அந்த மரத்துக்கான லீஃப் நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கான லீஃபுமே வேறு வேறு மாதிரியானதாக இருக்குது. அப்போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கையும் ஹேண்டில் பண்ணணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு டோன் மெர்ஜாக வச்சாலுமே அது காயறதுக்குள்ளே நான் ஒரு டார்க் டோன் எடுத்து அங்கங்கே பிரித்து விட்டுறேன். அது காஞ்சதுக்கப்புறம் செப்பரேட் ஆகிடும். அப்போது ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளேயே நான் டார்க்கும் அதோடய அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு டெப்த்து நல்லாவே கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பழகுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை தேவையான கலரில் அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணி நீங்கள் கலர் டோனை வேரியேஷன் மாற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு மரத்துக்கான வால்யூம் டெப்த்து கிடச்சிரும். இப்போது இந்த ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே டெப்த்து எங்கெங்கெல்லாம் பத்தலையோ அந்த டெப்த்துக்கான ஏரியாவில் மட்டும் நான் டார்க் எடுத்து அப்ளை பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த இடம் புரிய வரும். நான் வந்து மரம் வைக்கிறேன், மரம் வரைகிறேன், அது வந்து கரெக்டாக அதே போல் வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மரத்துக்கான பயிற்சி மட்டுமே தனியாக எடுத்தாகணும். அது எப்படி அப்படின்னா அதுக்கு நம்ம தனியாகவே ஒவ்வொரு மரத்தையும் அதோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஹேண்டில் பண்ணி தனித்தனியாக வரைஞ்சி வரைஞ்சி பார்க்கணும். அப்போ தான் அதுக்கான பயிற்சியை நம்ம எடுக்க முடியும். இப்போது வேப்ப மரத்தோட இலையை பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்னதாக இருக்கும். அதே ஒரு அரச மரத்தோட இலையை பார்த்தோம்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அப்போது இதை நான் எப்படி ஒரு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக பார்த்து பயிற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணுறது இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நினச்ச மாதிரியான மரத்தை உங்களால் வரைய முடியாது.
மரம் எப்படி வரைகிறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வரைய சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுத்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இப்போது இங்கே உள்ள மரம் வந்து ஏன் ப்ளூ ஷேடு கலந்த க்ரீனில் வச்சுருக்கேன் அப்படின்னா, லாங் டிஸ்டன்ஸ் எப்பயுமே நம்மளுக்கு ப்ளூவில் தான் தெரியும். அதனால் இந்த ப்ளூ டிஸ்டன்ஸில் வச்சாலே அது வந்து ரொம்ப லாங்கில் உள்ள மரம் தான் அப்படிங்கிறது தான் இங்கே பொருளாகும். அடுத்து இந்த பகுதியில் இந்த வீடு ஒன்று இருக்குது. இந்த வீட்டுக்கான நம்மளுக்கு தெரிகிற முன்பக்க சுவரை மட்டுமே இப்போ நம்ம வரைவோம். இது வந்து பிங்க்கு, ரெட்டு, ஆரஞ்சு இது மூணும் மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த கலர் வேரியேஷன் நம்ம எடுத்துட முடியும். இது மூணும் ஒன்றா கலந்து வைக்கக்கூடாது. இது மூணுக்கான வேரியேஷனையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் வைக்கணும். அப்போ மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம ஒரே டோனில் வைக்கக்கூடாது. மூணு டோனுமே தெரிகிற மாதிரியான மிக்சிங்கில் நம்ம தனித்தனியாகவும் வைக்கலாம், அல்லது மிக்ஸ் பண்ணியும் இந்த இடத்துல வைக்கலாம். ஆனால் நம்ம வைக்கிற எந்த கலருமே ஒரே கலர் எங்கேயுமே நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சம் கலர் வேல்யூவில் வித்தியாசப்படுத்தி தான் நம்ம கலர் வைக்கணும். அடுத்து பேக்கில் உள்ள செவுரு, இது நம்ம லைட்டுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கிறதுனால ஷேடோவும் அந்த சைடு விழுவுது. அதனாலேயே இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் என்ன கலர் வச்சுருக்கோம் அதோட ப்ளூவை மிக்ஸ் பண்ணி ப்ரௌனை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த கலருக்கான டார்க் வேல்யூம் நம்மளுக்கு கிடச்சிரும். அதை நம்ம பேக் சைடு வேல்யூவில் அப்ளை பண்ணியிருக்கோம். அடுத்து பின்னாடி இருக்கிற இந்த மரத்துக்கான டிஸ்டன்ஸுக்கு கேப் ஒன்று வச்சிடுறோம். இந்த மூங்கில மட்டும் அழகாக தெரிகிற மாதிரி கட் பண்ணி விட்டுருவோம். இப்போது மேல் கூரை இது வந்து கீற்று தான் நம்ம போட்டிருக்கிறாங்க. அப்போது அந்த அதுக்கான கலர் டோன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒரே கலர் டோன் அப்ளை பண்ணாதீங்க. அதில் என்ன வேரியேஷன் இருக்குங்கிறத கண்டுபிடிங்க. கேம்போஜ் எல்லோவிலேருந்து ப்ரௌன் வரைக்குமே இருக்குது. அப்படி மிக்ஸ் பண்ணி ஒன்றா வைங்க. அது ஃபஸ்ட்டு டோனாகவே இருக்கட்டும். நம்ம காஞ்சதுக்கப்புறமும் செகண்ட் டோன் பிரிச்சுக்கலாம். அடுத்து இந்த வாட்டருக்கான ரிஃப்ளெக்ஷன் சைடு வருவோம். இப்போது வால் வந்து நம்மளுக்கு என்ன கலர் வச்சுருக்கோமோ அதோட ஒரு டார்க் டோன் கீழே வாட்டரில் அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் அந்த வால் வாட்டரில் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரியான ஃபீல் நம்மளுக்கு கொடுக்கும்.
இப்போது தொடர்ச்சியாகவும் நம்ம வச்சிடக்கூடாது. இது அந்த தண்ணியோட அலை அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஷேடோவும் இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து இந்த கலரையும் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு. இப்போது இந்த மரத்துக்கான ஷேடோ வாட்டரில் விழுவுறது அதோட வேவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலர் அப்ளை பண்ணிடுங்க. கண்டினியூவான ஒரு ஷேடோ நம்ம வைக்கக்கூடாது. அந்த அலைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேப் விட்டு கேப் போட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான வேவ் நம்மளே கிடச்சிரும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த மூங்கில் பார்ட் எல்லாமே பேப்பர் ஒயிட்டாகவே இருக்குது. ஆனால் பேப்பர் ஒயிட்டாக படத்தில் இல்லை. அதனால் Gamboge yellow plus brown mix பண்ணிக்கலாம். அதுக்கான டோனு மூங்கில் டோனை நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போது நம்ம வாட்டருக்கான ஷேடோ நம்ம வைக்கலாம். வாட்டருக்கான ஷேடோ வைக்கும்போது டார்க் க்ரீன் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு எங்கெங்கெல்லாம் அதுக்கான டார்க் க்ரீன் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நான் இந்த டார்க் டோனை அப்ளை பண்ணிடுறேன். இது எனக்கு ஷேடோவோட ரிஃப்ளெக்ஷன் வந்து வாட்டரில் விழுவுற மாதிரி ஃபீலாக இருக்கும். இப்போது வாட்டரில் தெரிகிற ரிஃப்ளெக்ஷன் நம்ம வரையும் போது நம்ம ஃபஸ்ட்டில் சொன்னோம் ஸ்கை வந்து லாஸ்ட்டில் உள்ளது ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதே போல் தான் நம்ம வாட்டரோட ரிஃப்ளெக்ஷனுக்கு செஞ்சோம். ஃபஸ்ட்டு ஸ்கைக்கான கலரை வச்சு பிரிச்சுட்டோம். அடுத்தது வீட்டுக்கான ரிஃப்ளெக்ஷனை வச்சு பிரிச்சிருக்கிறோம். அதுலேயும் ஒரே கலர் டோன் கிடையாது. அங்கே என்னென்ன கலர் டோன் இருக்கோ அந்த கலர்லாம் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு டோனாக ஸ்ப்ரெட்டடாக தான் நம்ம ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் தான் நான் செகண்ட் டோனில் இதோட டெப்த்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பிரித்து விட போகிறேன். இப்போ அந்த பிரித்து விடுற டார்க் தான் நம்மளுக்கு டீட்டெயிலாகவும் அமையும். இப்போது இந்த பகுதி வந்து மூங்கில அழகாக நான் கட் பண்ணிடுறேன் கரெக்டாக. இப்போ கட் பண்ணதுக்கப்புறமா இது வந்து குளத்தோட தரைக்கும் கரைக்கும் உள்ள பகுதி. இது வந்து கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. அப்போது இந்த இடத்துல நான் கட் பண்ணும்போது லீஃப் எப்படி இருக்குது, அந்த இடத்துல செடி எப்படி இருக்குங்கிறதையும் நான் கரெக்டாக கட் பண்ணிட்டு தான் ஒரு டார்க் ஒன்று அப்ளை பண்ணுறேன்.
இப்போ உங்களுக்கு போதுமான டார்க் எங்கெங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துலலாம் வச்சு பிரித்து விட்டுடலாம். அல்லது டீட்டெயில் எங்கெங்கெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலாமே நீங்கள் டீட்டெயில் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த வாலுக்கான ஷேடோ எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஷேடோவை மட்டும் அதுக்கான இடத்துலேருந்து நம்ம பிரித்து விட்டுடலாம். இப்போ பிரித்து விட்டதுக்கப்புறமா அதில் கூரையோட அந்த கீத்து பகுதி சின்ன சின்னது டீட்டெயில் கீழே விழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் ஒயிட்டு கேப்பும் விட்டுருக்குறோம். அது ஏன் விடணும் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு அது கீத்து வீடு அப்படிங்கிற ஃபீல் நம்மளுக்கு கொடுக்கும். அது கொடுத்தா தான் நம்மளுக்கு டீட்டெயில் ஆட் ஆகும். அதே சமயம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது இந்த கீத்து பகுதிக்கான டீட்டெயில் நம்ம பிரித்து விட்றோம். ரொம்ப நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி ஓட்டு வீடு மாதிரி இருக்க வேண்டாம். இது வந்து கீத்து கொஞ்சம் அப்படி இப்படியும் எட்ஜில் வந்து நீட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதோட வேவுக்கு நம்ம ப்ரஷ்ஷோட ஹேண்ட்லிங் இருக்கணும். இப்போது இந்த கீத்து பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கீழே இறங்குற பகுதி அடிப்பகுதியில் மட்டும் நம்மளுக்கு டார்க் ஜாஸ்தியாக இருக்குது. மேலே ஏறி ஏறி அதோட உச்சிக்கு போகும்போது நம்மளுக்கு டார்க் கம்மியாகிடுது. அதனால் லைட்டாக இருக்குது. நம்ம பென்சிலில் லைட் அண்ட் ஷேடு பண்ணும்போதே சொல்லியிருக்கோம், டார்க்குங்கிறது டெப்த்து பள்ளம், லைட்டுங்கிறது மேடு அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அது கலர்லையும் பொருந்தும். இப்போது இந்த வீட்டுக்கான அந்த டோர் ஜன்னலில் நம்ம வச்சிடுறோம், அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணிவிட்டு செகண்ட் டோனாக அங்கே தெரிகிற டீட்டெயிலுக்கான கலர் டோனை நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போது இதோட நம்ம முடித்தாலும் முடிச்சுக்கலாம். அல்லது எனக்கு டீட்டெயில் இந்த இடத்துல வச்சு பிரிக்கணும் அப்படின்னா நம்ம மூணாவது டோனாக ஒரு டோனை வச்சு பிரித்து விட்டோம்னா அது இன்னும் டீட்டெயிலாக பிரிஞ்சு நிற்கும். இப்போது இனிமேல் நம்ம கொடுக்குற டீட்டெயில் வந்து படத்துக்கு தேவையில்லை. இருந்தாலுமே உங்களுக்கு டைம் இருக்குது அல்லது டீட்டெயில் கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னா நீங்கள் இதில் டீட்டெயில் எவ்வளோ நாள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ மூணாவது டோனாக இந்த ஜன்னலுக்கான டார்க் டீட்டெயில் மட்டும் நம்ம கொடுத்துக்கிறோம். அது முடிச்சதுக்கப்புறம் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு எங்கே டார்க் தேவை அப்படின்னு தோணுதோ அந்த இடத்துல ஒரு டோன் டார்க் வச்சு பிரித்து விட்டுறலாம். பிரிக்கிறதுக்கு மட்டுமே நம்ம டார்க் வைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இதோட முடிச்சுட்டாலும் ஓகே. ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த குளத்துக்கு பக்கத்தில் இங்கே இருக்கிற செடி இருக்குது. இந்த செடிகள் வந்து நம்மளுக்கு அருகாமையில் இருக்குது. அதனால் தூரத்தில் உள்ள விஷயங்களுக்கு கூட நம்ம டீட்டெயில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு பக்கத்தில் எது இருக்கோ அது வந்து கொஞ்சம் விஷிபிளாக டீட்டெயிலாக தெரிஞ்சாதான் அது பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம லாங்கில் மரத்துக்கான கலர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே ஃபீலை தான் நம்ம முன்னாடி இருக்கிற செடியும் கொடுக்கும். அது வேண்டாம், ஆனால் இது டிஸ்டன்ஸ் இல்லை, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இங்கே செடிக்கான டீட்டெயிலை இப்போ நான் பிரித்து விட்றேன். ஸ்ப்ரெட்டட் ஒர்க்குன்னு இல்லை, எந்த ஒர்க்கு வாட்டர் கலர் பண்ணாலுமே லேண்ட்ஸ்கேப் பண்ணுறோம் அப்படின்னா தூரத்தில் உள்ளதை டிஸ்டன்ஸ் காட்டணும் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு டோனில் வச்சு ஸ்ப்ரெட்டடாக முடிச்சிருங்க. நம்மளுக்கு பக்கத்தில் எது இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம செகண்ட் டோன் தேர்ட் டோன் இப்படி போய் நம்ம டீட்டெயில் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இதுக்கான டீட்டெயில் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அப்போது லாங்கில் உள்ளது எதுவுமே நம்மளுக்கு டீட்டெயிலாக தெரியாது. ஆனால் பக்கத்தில் உள்ளது எல்லாமே நம்மளுக்கு டீட்டெயிலாக தான் தெரியும். அதே தான் நம்ம வரைகிற படத்துலையும் இருக்கணும். இப்போது இந்த மூங்கில் எல்லாமே ஒரே ஃப்ளாட்டாக இருக்குது, எனக்கு வெளியில் ரிலீஃப் ஆகி தெரியல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மூங்கிலுக்கெல்லாம் லைட்டு இருக்கிற ஏரியா விட்டுட்டு அதுக்கான டார்க் சைடு மட்டும், ஒரு சைடு மட்டும் அதுக்கான டார்க்கை வச்சு நான் பிரித்து விட்றேன். இப்போது எனக்கு இந்த மூங்கில் எல்லாமே ப்ரொஜெக்ட் ஆகி முன்னாடி தெரியுது. இப்படி ஒரு ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கை நம்ம குறுகிய நேரத்தில் ஒரு படத்தை வரைஞ்சி முடிக்க முடியும். இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் நம்மளுக்கு அதிகபட்சமாக சிம்பிள் பேட் பண்ண தெரியணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஞாபகமாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மேலும் ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.